Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம கொள்ளு சட்னி வைக்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, அதோட கொழுப்பு சத்தையும் குறைக்கக்கூடியது கொள்ளு சட்னி. கொள்ளும் உளுந்தம்பருப்பும் போட்டிருக்கேன். நல்லாவே ப்ரௌன் கலரில் வந்துச்சு. கொள்ளு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா போட்டாச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துச்சு. இதை எடுத்துக்கலாம். ஓடுது. நான் வரமிளகா வந்து காரம் குழந்தைங்க சாப்பிட்றதுனால கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொள்ளு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துச்சு, உளுந்த பருப்பு ப்ரௌன் கலரில் வந்துச்சு. இதை எடுத்துக்கிடுவோம். இதை ஏன் எடுத்துக்கிறோம்னா, மொறு மொறுன்னு இருந்தால் தான் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளி இதெல்லாம் போடும்போது அது வந்து சவ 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 சவன்னு ஆயிரும் வெங்காயம்லாம். ஓகே, கொள்ளு வறுத்து எடுத்துட்டோம். இப்போ நல்லா சின்ன வெங்காயமும் பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம், போட்டுடலாம். அது போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். வெங்காயம் வதங்க. அருமையான டேஸ்ட்டில் எனக்கு சூப்பராக சட்னி ரெடி ஆகிட்டுருக்கு. தேங்காய் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நைஸாக வெங்காயம் வேகிறங்காட்டிக்கும் தேங்காயை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொள்ளு சட்னி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இட்லிக்கு பால் காஞ்சிட்ருக்கு. தேங்காயும் கட் பண்ணிட்டோம். கொள்ளு வறுத்து வச்சுருக்கோம்.
நல்லா சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். உப்பு போட்டால் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடும். இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். Good morning. இப்போ நம்ம கொள்ளு சட்னி செய்கிறோம். இட்லிக்கு கொள்ளு ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம், கொள்ளு மிளகாயும். இப்போ சட்னி ரெடி ஆகி இப்போ நம்ம எங்கிட்ட இட்லியும் ரெடி பண்ணிட்டோம். அருமையான வாவ் இட்லி ரெடி. பஞ்சு பஞ்சுன்னு இட்லி ரெடி ஆயிடுச்சு. கொள்ளு சட்னி உடம்புல உள்ள கொழுப்பு சத்து, கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் கரைக்கிறதுக்கு கொள்ளு சட்னி. அதுவும் அதிகமாகவும் எடுத்துக்கிற கூடாது, லிமிட்டாக தான் கொள்ளு சட்னி எடுத்துக்கிறணும். இது வந்து கொழுப்பு குறைக்கும், இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் நிறைய நிறைய வேக வச்சு குடித்து ரொம்ப ஃபால்ட் ஆகிட்டாங்க, உடம்பு டேஞ்சரான லெவலுக்கு போயிட்டாங்க. அதனால நம்ம வந்து அளவாக தான் எடுத்துக்கிறணும், கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும். இப்போ நான் இதில் வந்து உளுந்தும் சேர்த்துருக்கேன், கொள்ளும் சேர்த்துருக்கேன். அளவாக எடுத்துக்கோங்க. அளவாக எடுத்து சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. கொள்ளு சாப்பிட்டா வெயிட் லாஸ் போட்டுருவாங்க, கொழுப்பெல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கிற கூடாது. அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது. ஃபஸ்ட்டு வந்து இதுதான், அதிகமாக எடுத்துக்கிற கூடாது. எதாக இருந்தாலும் அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. நம்மள்ட்ட புதினாலாம் காலி ஆயிடுச்சு, இன்னைக்கு தான் வாங்கணும். புதினா இருந்தாலும் புதினா சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. அது சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து செய்யும்போது இன்னும் அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நான் வந்து கருவேப்பிலை பிடிங்கிட்டு வந்துடுறேன். மரத்தில் கொஞ்சம் போடலாம், இன்னும் அருமையாக இருக்கும்.
கொள்ளு சட்னி வீடே மணக்குது, நல்லா மணம். இப்போவே சட்னியும் வச்சு சாப்பிட்டது மாதிரி இருக்குது, அவ்வளோ மணமாக இருக்குது வீடு. என்ட்ரன்ஸில் கருவேப்பிலை பிடிங்கிட்டு வரும்பொழுது கருவேப்பிலையும் கொஞ்சமாக போடுங்க, கண்ணுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக சேர்த்திங்கனாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஒன்று ரெண்டு ஆட் பண்ணுங்க, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ மணமாக இருக்குது தக்காளிக்கு வெங்காயமும் கொள்ளு சட்னிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிச்சு, நம்மளுக்கு கருவேப்பிலை மட்டும் வதங்கினா போதும்.
நல்லாவே வதங்கி நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு, ஏன்னா கருவேப்பிலை போட்டிருக்கோம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணும்னா அந்த கருவேப்பிலையும் நல்லா வதங்கிரும், இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு, கொள்ளு சட்னி. இப்போ நம்ம அது வதங்கட்டும். இப்போ அடிச்சுட்டு வந்துடலாம். தேங்காய் தண்ணி ஊற்றாம அரைங்க. கொஞ்சமாக உளுந்தும் கொள்ளும் ஆட் பண்ணியிருக்கேன். வரமிளகா வாரத்தில் மாதத்தில் ஒரு தடவை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்குன்னு டெய்லி சாப்பிடாதீங்க. நல்லாவே வெந்து அரைஞ்சிருச்சு, வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேறு ஃபேனில் எடுத்து போட்டால் தான் அரைக்கலாம். மிக்சியில் சூடோட போட்டோம்னா மிக்சி தூக்கி அடிச்சிரும். கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். சட்டியோட விட்டோம்னா சட்டியோட ஹீட் வந்து ஆறாது. கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வந்து ஃபேன் போட்டு வச்சோம்னா சீக்கிரமாக ஆறிடும். மோட்ரு ஆஃப் பண்ணிடுவோம், தண்ணி கொட்டிடுச்சு. நான் உட்காந்தபடியே இருக்கிறாளே, நல்ல மணமாக இருக்குது. அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், தேங்காய் எல்லாமே ஒரே லெவலில் அரைஞ்சிருக்கு. தண்ணி ஊற்றாமல். தண்ணி ஊற்றினோம்னா ஒரு கொஞ்சம் லேட்டாகும், அரையாது. கொஞ்ச நேரம் ஃபேனில் வச்சுட்டு வந்துடுவோம். சூடாக இருக்குது. இதை ஃபேனில் சட்னி அருமையாக அரைச்சிட்டு வந்துடலாம். சூடாக தான் இருக்கு இன்னும். சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு சிரமப்பட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி, சின்ன வெங்காயம் தான் சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தியானது. அரைச்சிட்டு வந்துடுவோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு அரைக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தான் போட்டோம் சட்னிக்கு.
ரொம்ப சூடாக இருக்கிறதுனால சவுண்டு ஓவராக கேட்குது. அருமையான கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. 10 இட்லி சாப்பிடலாம். மனம் எவ்வளோ தூக்கலாக இருக்குப்பா. இப்போ சாப்பிடும்போது இன்னும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு இன்னைக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ஆரோக்கியமான வாழ்வு வாழ்ங்க. கொலஸ்ட்ராலை குறைங்க. வெயிட் லாஸ் உள்ளவங்க கொஞ்சம் குறைக்க ரெடி பண்ணலாம் இந்த மாதிரி சட்னி அரைச்சி. வாவ், சூப்பரான ரொட்டி சட்னி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸை கட்டிடலாம். அருமையான சட்னி செமையாக இருக்குங்க. உப்புலாம் காரம் காரம் உப்பு. கார்த்தி காலையிலே ஃபோன் அடிக்கிறானே. ஆ அடிச்சுக்கோ. கார்த்திகா அக்கா வந்து பாப்பாவுடைய மிஸ்ஸா, டிரைவிங் மிஸ் இப்போ வராங்கன்னு நினைக்கிறேன். ஊருக்கு இங்கே வராங்களா என்னன்னு தெரில. ஆ
கார்த்திகா அக்கா என்ன சொல்லுச்சு?
இல்லை, ஏன்னா செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நான் முடிச்சிட்டேன். ரெடி. சூப்பரான சட்னி பேக் பண்ணிட்டோம் இன்னைக்கு. அருமையான இட்லி எடுத்துருவோம்.
அருமையான இட்லி எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு இட்லி, மல்லிகைப்பூ இட்லி ரெடி ஆயிடுச்சு. டிஃபனில் எடுத்து வச்சிடலாம். சுடுது. சுடுது. அருமையான இட்லி. அப்படி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். ஆஹா, அவ்வளோ மனம். அது கொட்டிடுச்சு இட்லி. தீபாவளி வருது, மாதம் இன்னும் பிறக்கலை, எல்லா பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இந்த மாதிரி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த ஹெல்த்தியான ஃபுட்டு செய்வோம். அருமையான சட்னி மாதிரி. Okay, bye.